இந்துக்கள் எல்லாம் இறந்தவங்களை வந்து போட்டோ போட்டு கும்பிடுறோம் ஆண்டுதோறும் தவசம் கொடுக்குறோம் நினைவு நாள் அனுசரிக்கிறோம் ஆனா முஸ்லீம்ல மட்டும் அந்த மாதிரி செய்யறது இல்லையே இந்து மதத்துல என்ன பண்றோம்னு கேட்டா நாங்க இறந்தவர்களுக்கு நினைவு நாள் அனுஷ்டிக்கிறோம் அது மாதிரி வந்து முஸ்லீம்கள்ல நினைவு நாள் இஸ்லாத்தில் அனுஷ்டிப்பது இல்லையே ஏன்னு கேக்குறாங்க அது இல்லதான் உண்மைதான் நபிகள் நாயகம் எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்த நபிகள் நாயகம் செல்லல்லா குலை செல்லம் அவர்கள் இந்த மாதிரியாக இறந்தவர்களுக்காக வேண்டி உயிரோடு உள்ளவர்கள் சில காரியங்கள் செய்யறோம் இல்லையா அதை வந்து மறுத்து இருக்கிறாங்க ஏன் மறுத்தாங்க கேட்டா ஒரு அடிப்படை இஸ்லாத்தினுடைய ஒரு அடிப்படையான கொள்கை ஒருவர் சுமையை இன்னொருவர் சுமக்க மாட்டார் இது இஸ்லாத்தினுடைய கொள்கை இப்ப நான் ஒரு நன்மை செய்யறேன்னு வைங்க அதனுடைய பரிசை எனக்கு தான் தரணும் நான் நன்மை செஞ்ச பரிசை வந்து என்னுடைய மகனுக்கு கொடுக்க முடியாது நான் ஒரு நல்ல மார்க் வாங்கினேன்னு வைங்க அதனுடைய பாராட்டு வந்து எனக்கு கிடைக்கணுமா என்னுடைய தகப்பனார் எனக்கு தான் கிடைக்கணும் அதே மாதிரி நான் நான் ஒரு பண்ணதுக்காக என்னுடைய பிடிச்சி தண்டிக்க முடியாது இஸ்லாம் என்ன கேட்டா ஒவ்வொரு மனிதனும் வாழும் பொழுது என்ன செய்கிறாரோ அதுதான் அவருக்கு மறுமையில கிடைக்கும் கடவுள் பரிசு கிடைக்கும் வாழும் போது அவர் எப்படி வேண்டாலும் வாழ்வார் நம்ம அவருக்காக நினைவு தினம் அனுசரித்து அவருக்காக பூஜை புனஸ்காரங்கள் அவருக்கு சில சடங்குகளை செஞ்ச உடனே அவரை வந்து கடவுளுக்கு நல்லவராயிருவாரு அவர் கடவுளுடைய திருப்தியை பெற்றுவார் சொன்னா அந்த அடிப்படை கொள்கைக்கு மாத்தமா இருக்குது அதனால இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னா ஒவ்வொருத்தரும் தாங்கள் வாழும் பொழுது நேர்மையா வாழுங்க உங்களுக்காக உங்க சந்ததிகள் ஏதாவது செஞ்சா நீங்க தப்பிச்சுக்கலாம் நினைக்காதீங்க இப்படி சொல்வதன் மூலமாக எல்லாரையும் நல்லவர்களாக வாழ்வதற்கு இஸ்லாம் தூண்டுகிறது இன்னும் சொல்ல போனா பெரும்பாலான மனிதர்கள் வந்து தவறு என்று தெரிந்து கொண்டே தவறு செய்வதற்கு என்ன காரணம் தெரியுமா தப்பு செய்வோங்க செத்து போயிட்டா நம்ம புள்ள ஏதாவது பண்ணி நம்மள வந்து என்ன செய்வாங்க அதுக்கு பண்ணி பூஜை செஞ்சு வந்து மந்திரங்க கொண்டு போயிடுவாங்க அப்படி நினைத்து கொண்டுதான் வாழக்கூடிய காலத்துல மனுஷன் தப்பு செய்யறான் ஒவ்வொரு மனுஷனும் நல்லவனா வாழணும்னு சொல்லும் பொழுது நம்ம செயல் நல்லா இருந்தாத்தான் மோச்சம் அடைய முடியும் நமக்காக மற்றவர்கள் எதுவும் செய்ய முடியாது என்றத ஒத்துக்கணும் அதனால இஸ்லாம் வந்து அதை மறுக்குது